மக்களை வைர கிரீடங்களை விட வைடூரிய கிரீடங்களை விட மணி மகுடங்களை விட முல்கிரீடத்தை விரும்பி அணிந்து கொண்ட ஒரு மா மனிதனின் பிறந்த நாளை சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவாக நாம் அனுசரித்து வருகிறோம் இந்த இனிய வேளையில் நம்மிடையே பேசுவதற்காக எடும்ம்புரோ மினிஸ்ட்ரி சார்ந்த பாஸ்டர் அவர்களை அன்புட் ஐ வெல்கம் யூ சார் வெரி குட் மார்னிங் இந்த காலை நேரத்தில் இங்கே இந்த கூட்டத்தில் வந்தது ரெண்டு காரியங்கள் ரொம்ப ஹைலைட்டடாக இருந்துச்சு ஒன்னு என்னென்னா த தால் மீட்டிங் ஆர்கனைஸ்ட் எந்த ஒரு கூட்டத்தில் போனாலும் அந்த கூட்டம் அந்த கூட்டத்தின் ஒருங்கிணைப்பை வைத்து அந்த தலைவருடைய தலைமத்துவ திறனையும் அவருடைய தனிப்பட்ட ஒழுக்கத்தையும் நாம் கண்டுகொள்ள முடியும் பிகாஸ் த லீடர்ஷிப் ரிஃப்ளெக்ஷன் எவ்ரி திங் தட் இஸ் கவுன் த வைத்தது இன்னைக்கு பொழுது அவ்வளவு கிரமமாக உள்ள மக்கள் வர்றதுலேருந்து எல்லாமே ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருந்தது இது திரு தலைவர் விஜய் அவர்களுடைய தலைமத்துவ திறனையும் தி லீடர்ஷிப் ஸ்கில் அண்ட் தி டிசிப்ளின் தட் ஹிஹவுஸ் இஸ் ரிஃப்லட்டிங் இன் திஸ் மீட்டிங் ரெண்டாவது ரொம்ப ஹைலைட்டடாக இருந்தது அவர் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு நிமிஷத்தில் எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லியிருக்கலாம் மேடையில் இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம் அப்படின்னு ஆனால் அவர் ரொம்ப தாழ்மையா வந்து ஒவ்வொருத்தருக்கும் அவர் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை ஆனால் அவர் ஒவ்வொருத்தருக்கும் அந்த பொக்கை கொண்டு வந்து அந்த ஷாலை எடுத்து அவர் கனம் பண்ணினது அவருடைய தாழ்மையை வெளிப்படுத்துகிறது தாழ்மை உள்ளவனுக்கு கர்த்தர் கிருமி அளிக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது அந்த தாழ்மை இங்கே இருக்கிற இந்த கட்சியினுடைய தலைவருடைய

கண்டிப்பாக இருக்கும் இப்போ எனக்கு வந்துட்டு ஜெர்சன் எடின்பரோ சிலர் என்னை ஜெர்சன்னு கூப்பிடுவாங்க சில இடங்கள் என்னை எடின்பரோன்னு கூப்பிடுவாங்க ட்ராவல்லாம் பண்ணும்போது சரணேம் வச்சு கூப்பிடுவாங்க எங்கள் அப்பா பேர் டிமத்தி டிமத்தி அப்படின்னு கூப்பிடுவாங்க சில சமயம் நான் மிஸ் பண்ணியிருக்கிறேன் ஏன்னா என் மைண்டில் என் பேர் ஜெர்சன் அவர் டிமத்தின்னு கூப்பிட்டு நான் மிஸ் பண்ணியிருக்கறேன் எங்கள் வீட்டில் என்னோட பேர் ராஜான்னு கூப்பிடுவாங்க ஜெர்சன் கூப்பிட்டாலும் எடின்புரோன்னு கூப்பிட்டாலும் டிமத்தின்னு கூப்பிட்டாலும் ராஜான்னு கூப்பிட்டாலும் எல்லாம் ஒரே கேரக்டர் தான் நான் தான் இப்படி இயேசுவுக்கு இன்னொரு பேர் அந்த பேரை நான் அறிமுகப்படுத்தி சுருக்கமாக என்னுடைய வாழ்த்தை இந்த நாளிலே நான் முடிக்க விரும்புகிறேன் பைபிள்ல ஏச ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது நமக்கு ஒரு பாலன் பிறந்தார் நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார் அவருடைய நாமம் அதிசயமானவர் இங்கிலீஷில் இன்னும் ரொம்ப அழகாக இருக்கிறது ஹிஸ் நேம் இஸ் ஒண்டர்ஃபுல் எல்லாரும் ஒரு தடவை சொல்லலாமா ஒண்டர்ஃபுல் இன்னொருத்தர் சத்தமாக சொல்லுங்கள் ஒன் ட மூணாவது ஹைலைட் என்னன்னா இங்க வந்தது இங்க இருக்கிற கரிஷ்மா இந்த எனர்ஜி தாஸ் அல் லார்டப் ரா எனர்ஜி இன் திஸ் ஹவுஸ் and god bless you all for that ipo oh, wonderful நிறைய தடவை நம்ம எல்லாம் ஒண்டர்ஃபுல் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் ஏதாவது ஒன்னு பார்க்கும்போது வாவ் வண்டர்ஃபுல் ஏதாவது ஒரு காரியம் நல்ல காரியத்தை பார்க்கும்போது வாவ் வண்டர்ஃபுல் இன்னைக்கு உள்ள வந்தப்ப யாரும் வாவ் வண்டர்ஃபுல் அப்படின்னு நீங்க சொன்னீங்களான்னு தெரியல ஆனா ஒவ்வொரு முறை ஒண்டர்ஃபுல்னு சொல்லும் பொழுதும் யூ ஹவ் ஆல்ரெடி ப்ரொனவுன்ஸ் த நேம் ஆஃப் ஜீசஸ் கிரைஸ்ட் ஏன்னா அவருடைய நாமம் அதிசயமானவர் ஹிஸ் நேம் இஸ் ஒண்டர்ஃபுல் அப்படின்னா அவருடைய பேர் அவருக்கு இன்னொரு பேர் பேர் இருக்குது அது என்னன்னா அவர் ஒண்டர்ஃபுல் அவருடைய பெயரே ஒண்டர்ஃபுல் ஏசு கிறிஸ்து ஹீஸ் அ ஒண்டர்ஸ் காட் அவர் இந்த உலகத்தில் பிறந்த பொழுது அவருடைய பிறப்பு இட் வாஸ் ஒண்டர்ஃபுல் ஒரு கணவனை அறியாத ஒரு கன்னி கற்பமாக முடியுமா வாய்ப்பே கிடையாது இட் இஸ் ஆப்சுலூட்லி சூப்பர் நேச்சுரல் ஆனால் கணவனை அறியாத ஒரு கன்னி கற்பவதியாகி கடவுளை இந்த உலகத்திலே மனிதனாக பெற்றெடுத்தார் அவருடைய பிறப்பு அதிசயம் அதுக்கப்புறம் அவரை வாழ்த்து நடத்தும்படிக்கு சாஸ்திரிகள் வர்றாங்க பல ஆயிரம் மைலில் இருந்து யாராவது என்னைக்காவது உங்க வீட்டுக்கு சொந்தக்காரங்க யாராவது வந்திருக்கிறாங்களா எப்படி பா நான் அட்ரஸே கொடுக்கல இன்னைக்கு யாரும் வரணும்னா இன்னைக்கு இந்த மீட்டிங் வர்றதுக்கு அட்ரஸ் எடுத்து தானே வந்தீங்க கூகுள் மேப்ஸ்ல போட்டு அட்ரஸ் போட்டு வரோம் இப்போ அந்த சாஸ்திரிகள் அந்த காலத்துல கூகுள் மேப்ஸ் இல்ல எதுவும் இல்ல ஆனா கரெக்டான லொகேஷனுக்கு கரெக்டா அந்த இடத்துக்கு ஸ்பெசிஃபிக்கா வராங்க எப்படி வந்தீங்க யாராவது உங்க சொந்தக்காரங்க சொல்லிருக்காங்களா ஒண்ணு இல்ல என் கார் முன்னால ஒரு நட்சத்திரம் வந்து தொங்குச்சு அதை ஃபாலோ பண்ணிட்டே வந்துன்னு நடந்தது கிடையாது ஆனா அந்த சாஸ்திரிகள் பல்லாயிரம் மைல் அவர்கள் ஒரு நட்சத்திரத்தை ஃபாலோ பண்ணி அங்க வர்றாங்க அவர்களை வழிநடத்தி கொண்டு வந்த the first gps that led them was a star in the heaven இப்படி அவருக்கு வாழ்த்து சொன்ன வந்தவர்கள் அதிசயமான விதத்திலே அவர்கள் கடந்து வந்தார்கள் இப்படி இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை சுற்றி பல அதிசயமான காரியங்கள் நடந்தது அவர் பிறந்த பொழுது இன்னைக்கு அருமையான கேரல்ஸ் பாடுறாங்க அவங்களுக்கு ஒரு தடவை கை தட்டுவோம் we really enjoy this wonderful singing brother augustine and the team இயேசு கிறிஸ்து பிறந்தப்ப முதலாவது கேரல்ஸ் யார் தரிமை பாடுனாங்க தேவதூதர்கள் வானத்துல வந்து இறங்கி அன்னைக்கு ராத்திரி மேய்ப்பர்கள் மந்தை மேய்த்து இருக்காங்க தே ஷாங் தி கேரல்ஸ் முதலாவது கேரல்ஸ் தேவதூதர்கள் பாடிங்க போங்க அங்க ஒருத்தர் பிறந்திருக்காரு இயேசு பிறந்திருக்காருன்னு சொல்லி அனுப்புறாங்க இப்படி அவருடைய கேரல்ஸ் முதலாவது கேரல்ஸ் அதிசயம் இப்படி இயேசு கிறிஸ்து சகலமும் அவர் அதிசயமானவராக இருக்கிறார் இந்த நாளிலே அந்த பிறப்பை தான் நாம் கொண்டாடும்படிக்கு நாம் கடந்து வந்திருக்கிறோம் இந்த நாளிலே என்னுடைய வாழ்த்து தலைவர் திரு விஜய் அவர்களுக்கும் அருமையான கட்சியினருக்கும் இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்து என்னவென்று சொன்னால் இந்த கிறிஸ்துமஸ் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைக்கிற அதிசயம் நம்ம எல்லாருக்கும் இது நடந்த அதிசயம் பா இந்த ஒரு காரியம் நடந்துருச்சுன்னா அதிசயம் அப்படின்னு நம்ம நினைப்போம் திஸ் இஸ் சீசன் ஆஃப் ஒண்டர்ஸ் பிகாஸ் வி ஆர் செலிபிரேட்டிங் சம்படி ஹூஸ் நேம் இஸ் ஒண்டர்ஃபுல் அவருடைய பெயரே வண்டர்ஃபுல் நீங்க ஜீசஸ் சொன்னாலும் ஒருத்தர் தான் வண்டர்ஃபுல்னு சொன்னாலும் ஒருத்தர் தான் அவர் உங்களுடைய வாழ்க்கை நம்ம எல்லாருக்கும் ஆசைகள் இருக்கும் எனக்கு இது நடக்கணும்பா எனக்கு அது நடக்கணும் இப்படி உங்க வாழ்க்கையில நீங்க என்னத்தை எதிர்பார்க்கிறீர்களோ அந்த அதிசயத்தை இந்த அதிசயமான இயேசு இந்த சமத்துவ கிறிஸ்துமஸ் திரா திருவிழா அன்றும் இந்த நாட்களிலும் உங்களுடைய வாழ்க்கையில செய்து முடிப்பாராக நான் ஒரு நல்ல சம்பவத்தை சொல்லி நான் என்னுடைய பேச்சை இப்பொழுது முடிக்க போகிறேன் இன்னும் ஒரே ஒரு நிமிடத்தில் நான் அக்டோபர் மாதத்தில் மேரிலாண்ட் அமெரிக்காவில் இருக்கிறதான மேரிலாண்ட் மாகாணத்தின் ஃபெட்ரிக் அப்படிங்கிற ஒரு ஒரு சின்ன பகுதி அங்கு ஒரு கூட்டத்திற்காக நான் சென்றிருந்தேன் அந்த நாள் இட் வாஸ் அ மீட்டிங் ஃபார் மிரக்கல்ஸ் அநேகர் வந்திருந்தாங்க அப்பொழுது அந்த கூட்டத்தை நான் முடிக்கும்படிக்கு நான் ஜபித்துக் கொண்டிருந்த பொழுது அந்த கூட்டத்திற்குள்ளே இயேசு கிறிஸ்து இறங்கி வந்து அவர் நடக்கிறதை நான் பார்த்தேன் அப்பொழுது அந்த கூட்டத்தின் முதலாவது வரிசையில் என்னுடைய ரைட் சைட் ஒரு அருமையான சகோதரி அவங்களுடைய பெயர் ஷேனன் ஒரு வெள்ளைக்கார சகோதரி அவங்கள தூக்கிட்டு கொண்டு வந்து அங்க உட்கார வச்சிருந்தாங்க அவங்க கையில ஒரு கேன் இருந்துச்சு அவங்களுக்கு கடந்த ஜனவரி மாசத்திலிருந்து அவங்களால நடக்க முடியாது அவங்களால நிற்க முடியாது படுக்கையிலிருந்து தூக்கிட்டு கொண்டு வந்து அவங்கள உட்கார வச்சிருந்தாங்க நான் ஜெபித்து கொண்டிருந்த பொழுது ஏதோ ஒரு வல்லமை அந்த சகோதரியை தொட்டு அவங்க திடீர்னு குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஸ்டார்ட்டட் ஜம்பிங் அப் அண்ட் டவுன் எனக்கு தெரியாது அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சு என்ன நடந்துச்சுன்னு அவங்க குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அவங்கள கூட்டிட்டு வந்தவங்க ஆச்சரியத்தோட பார்க்க ஆரம்பிச்சாங்க அப்ப அவங்கள்ட்ட நான் என்ன நடந்ததுன்னு கேட்டேன் அப்பதான் சொன்னாங்க இந்த ஜனவரி மாதத்துல இருந்து என்னால நடக்க முடியாம நான் படுத்திருந்தேன் இன்னைக்கு நீங்க ஜெபித்த பொழுது இயேசுவின் வல்லமை என்னை தொட்டது நான் எழும்பி ஓட ஆரம்பிச்சு அவங்க ஓட ஆரம்பிச்சாங்க

அதை அவருடைய அதிசயம் சாத்தியமாக மாற்றுகிறது இந்த சமத்துவ கிறிஸ்தவ நாளிலே இந்த வாழ்த்தோடு நான் என்னை என்னுடைய பேச்சை நான் முடித்துக் கொள்ள விரும்புகிறேன் என்று சொன்னாலும் ஒன்றுதான் அவருடைய பெயர் கிறிஸ்து மாத்திரம் கிடையாது அவருடைய பெயர் அதிசயமானவர் கிறிஸ்துமஸ் என்றும் சொல்லலாம் அதிசயமான மாஸ் என்றும் சொல்லலாம் ஏனென்றால் இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே இன்னொரு விதத்தில் நான் சொல்லணும்னா ஒரு மாஸ் ஆனா அதிசயத்தை கடவுள் ஏசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய குடும்பத்திலே சம்பவிக்க பண்ணுவாராக ஐ வாண்ட் டு விஷ் திரு விஜய் அவர்களுக்கும் இங்கு கூடி இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள் நீங்கள் அதிசயங்களை பார்க்கிற நாட்களாகவும் நீங்கள் விரும்புகிற அதிசயத்தை நீங்கள் கண்கூடாக பார்க்கிற நாட்களாகவும் மாறட்டும் விஷ் யுவர் வேரி வெரி மேரி கிறிஸ்மஸ் அண்ட் பி காப்லஸ் இட்டு எவ் ஒன் அஃப் யூ தேங்க் யூ ஸோ மச் பாஸ்டர்